கத்திரிக்காயே பிடிக்காது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, பூண்டு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காய் இது கூட சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்து அப்படியே ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இது வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்து குக்கரை மூடி மூணு விசில் விட்டுக்கலாம். மூணு விசில் விட்டாலே நல்லா வெந்திருக்கும். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இதை மற்ற வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். மிக்சி ஜாரில் அரைச்சோன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காதுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கடைஞ்சிட்டோம். இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா இருக்க மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கடைஞ்சது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் தாளித்து எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெயை ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம், சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே காஞ்ச மிளகாய் ஒரு ரெண்டு மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா அந்த தாளிப்பை நம்ம கடைஞ்சி வச்சுருந்தா கடைசலோட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. கொஞ்சமாக மஞ்சள் மல்லித்தழை தூவிட்டோம் அப்படின்னா சுவையான மணமான கத்திரிக்காய் கடைசல் ரெடிங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.